1 லட்சம் சதுர அடியில் பிரம்மாண்ட tile showroom Avatar Ceramics, Dindigul, Madurai, Trichy, Palladam, Dharapuram மற்றும் தேனி.
அடுத்த 5 நாட்களுக்கு ஆட்டம் காட்டப்போகும் கனமழை எங்கே, எவ்வாறு தொடங்கும் என்பதை வரைகலை விளக்கத்துடன் இணைகிறார் இணை ஆசிரியர் கார்கே.
நன்றி மார்ஷல். அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை ஆட்டம் காட்டப் போகிறது. வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது இப்போது எவ்வாறு இருக்கிறது அப்படின்னா கீழடுக்கு சுழற்சியாக இருக்கிறது. இப்போது நாம் பார்ப்பது வங்கக்கடல்ல தென்மேற்கில், அதாவது இலங்கையை ஒட்டி இதனுடைய பெரிய சிஸ்டம் இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் நம்ம பார்க்க வேண்டும் இன்னொன்றும், அதாவது புதுவைக்கு அருகிலே இங்கே ஒன்றும் காணப்படுகிறது. இது ஒரு சிஸ்டம்ல ஒரு ஃபார்மேட்டில் மேலொன்று கீழொன்றாக இருக்கிறது. இதே நம்ம ஜிஎஃப்எஸ்ல பார்க்குறோம் அப்படின்னா இது ஒரு பெரிய தாழ்வு பகுதி போல பெரிய பரப்பை கொண்டதாக இருக்கிறது. எங்க இருந்து அப்படின்னா இலங்கையினுடைய வடக்கு பகுதியிலிருந்து சென்னை வரை நின்றிருக்கக்கூடியதாக காணப்படுகிறது. சரி, ஒவ்வொரு மாடல்லையும் வேற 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 மாதிரியான ஃபோர்காஸ்ட் மாறிட்டே இருக்கு. இதனுடைய கண் பகுதி மையப்பகுதியானது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய மையப்பகுதி எங்க இருக்குன்னா இலங்கைக்கு பக்கத்தில் இருக்குது. இது கடைசியாக இந்த பகுதியை நோக்கி தான் வரப்போகிறது. ஆனால் இப்போது ஏன் சென்னைக்கு அலர்ட் கொடுத்திருக்காங்க, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போது நாம் பார்க்கக்கூடியது இந்த இரண்டு கண் போன்று தெரியக்கூடிய பகுதியில வங்கக்கடலிருந்து வரக்கூடிய காற்று முதல்ல இங்கே, அதாவது நெல்லூர் போன்ற இடங்கள்ல மழையை கொடுத்து அதன் பிறகு அது மெல்ல இந்த இரண்டும் ஒன்றாக மாறி அந்த ஒன்று அடுத்தடுத்த நாட்கள்ல தீவிரமடைந்து டெல்டா பகுதியை நோக்கி வந்து அவ்வாறாக கடக்க இருக்கிறது. இதுதான் சிஸ்டம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. சரி, ரேடாருடைய தகவல் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம சேட்டலைட்ல பார்த்துடலாம். சேட்டலைட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் இவை. இப்போது வங்கக்கடல் எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத நீங்க பாருங்க. வங்கக்கடல்ல நாம் பார்த்த அந்த பெரிய தாழ்வு பகுதியானது எவ்வாறு இருக்கிறது அப்படின்னா பெரிய அளவில் இருந்த தாழ்வு பகுதியினுடைய நிலை இங்கெல்லாம் காணப்படுது இல்லையா? இது எல்லாமே மேகத்தினுடைய கூட்டங்கள். ஸோ இது உள்ள வர்ற வர நமக்கு ரேடார்ல பார்க்குறப்போ இது மழைக்கான மேகங்களாக மாறக்கூடும். ஸோ மேகத்திரள் முழுவதுமாக காணப்படுகிறது. எங்க? சென்னைக்கு வடக்கே, வடகிழக்கே காணப்படுகிறது, நெல்லூருக்கு பக்கத்துல. ஸோ இங்கெல்லாம் மழைக்கான சாதகமான சூழல்களும் வாய்ப்புகளும் தொடங்கிவிட்டது அப்படின்றதான் இப்போது நமக்கு வானிலை காட்டக்கூடிய செய்தி. அதே போல மேலே பாருங்க, ஒடிசா அருகிலையும் இதே போன்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்களில் இது டெவலப் ஆகி நமக்கு தொடர்ந்து மழையை கொடுக்க இருக்கிறது. சரி, நான் மழை அப்படின்றப்போ அடுத்தடுத்த நாட்களில் எவ்வாறு இது நமக்கு மழையை கொடுக்கும் அப்படின்னா இப்போது மழைக்கான மேகம் காணப்படுகிறது. ஒரு சில இடங்கள் லேசான மழை சென்னையில காணப்பட்டது. அப்படியே இது எவ்வாறு நகர்கிறதுன்னு பாருங்க. இப்போதைய நிலவரம் 11ஆம் தேதி 5 மணிக்கு நீங்க பாக்குறீங்க, நெல்லூர்ல மழை தொடங்கி விட்டது.
இரவு நேரத்தில் சென்னை அருகே மழை தொடங்குகிறது. நெல்லூர் ஆந்திரால தீவிர மழை. இரவு 1 மணிக்கு சென்னை, புதுவை உள்ளிட்ட இடங்களில் கனமழை. அவ்வாறாக மேலே ஆந்திரா, நெல்லூர், சென்னை போன்ற இடங்களில் நாளைய தினம் காலையில் 8 மணிக்கெல்லாம் நல்ல ஒரு மழை காணப்படுகிறது. நாளைக்கு காலையில் 8 மணி இந்த ஸ்கூலுக்கு போகக்கூடிய மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாரும் கேட்கக்கூடியது நைட்டு மழை இருக்குமா, காலையில் மழை இருக்குமா? சிஸ்டம் அப்படி தான் காட்டுது. ஃபோர்காஸ்ட் மாடல்ஸ் எப்படி அப்படின்னா, இன்று இரவு முழுவதும் மழை பெய்து காலை நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகளும் காட்டுகிறது. நெல்லூரில் தீவிரமாக இருக்கும், கொஞ்சம் சிஸ்டம் முன்ன பின்ன வந்தால் சென்னையில் இதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இரவு தொடங்கக்கூடிய மழையானது தீவிர மழையாக இருந்து இப்போ பாருங்க, அதன் பிறகு 10 மணிக்கு கொஞ்சம் மழை குறைகிறது, ஆனாலும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. 1 மணி நிலவரம் சென்னை, புதுவை போன்ற இடங்களில் மழை தொடர்கிறது. புதுவை, சென்னை, பெங்களூர், சேலம், திருச்சிராப்பள்ளி, சேலம், மைசூர், கோவை வரை இந்த மழை வந்துவிட்டது. கோவையில் அதன் பிறகு நாளைய தினம் இரவு அந்த மேகங்கள் வந்த பிறகு அடுத்த நாள் திரும்பவும் சென்னை, அதாவது என்னைக்கு அப்படின்னா புதன்கிழமை இரவு பாருங்க, இன்று இரவு நாளை இரவு இதே போன்ற ஒரு நிலை. ஆனால் நாளைக்கு இந்த மழை நமக்கு வருகின்ற போது இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சிஸ்டமானது சென்னைக்கு புதுவைக்கு அருகே ஒன்றும், இங்கே இலங்கைக்கு அருகே ஒன்றும் இருந்தது. இந்த இரண்டும் தீவிரமான தன்மையாக மாறி நாகப்பட்டினத்திற்கு அருகே கரையை கிடப்பதாக காட்டுகிறது. சரி, அதனால நாளைய தினமும் நமக்கு வங்கக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை, சென்னையில் தொடங்கி ராமநாதபுரம் வரை மழைக்கான வாய்ப்பு நாளை மறுதினம் இருக்கிறது. மீண்டும் சென்னையில் புதன்கிழமையில மதிய நேரத்தில் கொஞ்சம் மழை குறைவாக இருக்கும், மாலை நேரத்தில் மீண்டும் தொடங்குவதாக காட்டுகிறது. மாலை 3 மணி உள் மாவட்டங்களில் பார்க்குறோம், அரபிக்கடலை ஒட்டி இருக்கக்கூடியதில். ஸோ புதன்கிழமை காலை வரை நமக்கு மழையை இந்த மேகங்கள் காட்டுகிறது. வியாழக்கிழமை பார்த்தலாம். வியாழக்கிழமை மீண்டும் இதே போன்ற ஒரு நிலை வியாழக்கிழமை உள்ளே வருகிறது. ஆனால் வியாழக்கிழமை வங்கக்கடலில் மழை இருப்பதாக காட்டுகிறது. ஸோ இன்று இரவு, நாளை இரவு 2 நாட்கள் இப்போதைக்கு இந்த வங்கக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய வானிலை ஆய்வு மையத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற விஞ்ஞானி டாக்டர் பாலசுப்ரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ உருவாகி இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ ஒரு புயலோ அதெல்லாம் கிடையாது. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு இவ்வளோ ஹைப் கொடுக்குறோமா அப்படின்ற கேள்வியும் இருக்கிறது. அந்த அளவுக்கான மழைக்கான மேகங்களை இந்த சிஸ்டம் வச்சிருக்கா இப்போ?
ஹைப் கொடுக்குறோம் அப்படின்ற வார்த்தையை நான் ஒத்துக்கிறேன்.
நாம கொஞ்சம் அதிகமாகத்தான் வந்து சொல்லி வருவதாக எனக்கு தோன்றுகிறது. அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஓகேயா? இந்த இது வந்து இந்த சிஸ்டம், இந்த அமைப்பு, வங்கக்கடலில் இருக்கின்ற இந்த அமைப்பு வந்து இன்னும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட மாறவில்லை.
ம்
காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அடுத்த 36 மணி நேரத்தில் மாறும் என்பதுதான் வானிலை ஆய்வு மையத்தினுடைய கணிப்பு.
மாறும்.
கடந்த 3 நாட்களாக அவங்க இதே போலதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
முதல்ல அவங்க சொன்ன கணிப்பின்படி இன்று அது வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்க வேண்டும்.
ம்
ஆனால் அதை அவங்க வந்து இன்னும் தள்ளி வச்சிருக்காங்க.
ம்
ஆனால் மேகங்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டன. செயற்கைக்கோள் படத்துல பார்த்தாலும் சரி, அல்லது ரேடார் வரைபடத்துல பார்த்தாலும் சரி, மேகங்கள் வந்து கடலில் சென்னைக்கு வட கிழக்கே, அதாவது சென்னையுடைய அட்சரேகைக்கு வடக்கே இருக்கிறது மேகங்கள்லாம், பெரிய பெரிய மேகங்கள்லாம் இருக்கு.
ம் ஆமாம். ம்
ஆனா காற்றின் வேகம் வந்து அந்த மேகங்களை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு கொண்டு வரும் திசையிலே தான் காற்று வீசி கொண்டிருக்கிறது என்பதால இந்த மேகங்கள் இந்த 4 மாவட்டங்களில் வந்து மழையை தரும் என்பதுதான் நாம் என்னுடைய கணிப்பு.
ஓகே, ஒட்டுமொத்தமாக இது டெல்டாவை நோக்கி தானே இது நகர்கிறது. ஸோ இப்போ டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் இங்கே அடுத்தடுத்த நாட்களில் தீவிர மழை எதிர்பார்க்கலாமா? இன்னொரு முக்கியமான விஷயம், இரவு நேரத்தில் மழை பெய்கிற மாதிரி இருக்கு. இந்த மழை எப்படி இருக்கும்? ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு இருந்தது அப்படின்னா அடுத்த நாள் இயல்பு நிலை இல்லாத ஒரு சூழல் காட்டுகிறது. அப்படியா?
தற்போது கணினி வழிகாட்டுதல்களை வந்து நம்ம நுணுக்கமாக ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் மொத்தமாக இந்த 2 அல்லது 3 நாட்களுக்கும் சேர்த்து மொத்தமாக 10 சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்பது போலத்தான் கணினி வழிகாட்டுதல்கள் காட்டுகின்றன. ஒரே நாள்ல 10 சென்டிமீட்டர்லாம் பெய்யும் என்பது போலலாம் அது சொல்லலை.
ம் ம்
அதனால வந்து மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் வந்து சற்று வாய்ப்பு குறைவாக இருப்பதாக தான் எனக்கு தோன்றுகிறது.
நன்றி திரு பாலசுப்ரமணியன். மிக கனமழை, அதி கனமழை ஒரே நேரத்தில் இருக்கானா? இல்லை. ஆனால் சமீபத்திய நாட்களில் பெய்து வரக்கூடிய மழை ஒன்றுமே இல்லை. சென்னை அண்ணா நகரில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் மழை பெய்து 10 சென்டிமீட்டர் மழை பதிவானது. மதுரையில் சாதாரண மழைக்கே மிதக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இந்த முறை வரக்கூடிய சிறிய மேகங்களே அதிக மழையை கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. 4 நாட்கள் இந்த மேகங்கள் இருக்க போகிறது. மொத்தம் அதன் பிறகும் 2 நாட்கள் சொல்றாங்க. அடுத்தடுத்த நாட்களில் மழையின் ஆட்டம் என்னன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
1 லட்சம் சதுர அடியில் பிரம்மாண்ட tile showroom Avatar ceramics, Dindigul, Madurai, Trichy, Palladam, Dharapuram மற்றும் தேனி.